இப்போ இருக்கிற பெண்கள் நிறைய பேர் facebook கை யூஸ் பண்ணுறாங்க. F B-ல தன்னோட ஃபோட்டோ போட்ட பெண்ணுக்கு நடந்த அதிர்ச்சி நிகழ்வை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
பேசு.
ஓகே, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது என்னோட புருஷன்.
காட்டு ஃபோட்டோ இல்லை.
இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நான். இவங்க வந்து அமுதா கிருஷ்ணன். கோசம் உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க. ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க என் ஃபோட்டோ வச்சு? யாருக்கிட்ட? பூச்சர் உங்ககிட்ட. பேர் பேர் தெரியாத ஒருத்தர்கிட்ட பேசி காசை ஏமாத்திருக்காங்க. பூச்சவங்களூர்கிட்ட செஞ்சது இவங்க. என்னோட ஃபோட்டோ போட்டு செஞ்சுருக்காங்க. சரியா? என்னோட ஃபோட்டோ போட்டு நீங்கள் வந்து ஏமாத்திருக்கீங்க. இப்போ வந்து சோசியல் மீடியாவில் என் ஃபோட்டோவை போட்டு பரவிடுச்சு. நான் தான் இந்த விஷயத்த செஞ்சேன், நான் தான் ஏமாத்தினேன் அப்படின்னு சொல்லி பரவிடுச்சு. ஆனால் செஞ்சது இவங்க தான். நீங்கள் தானே செஞ்சீங்க? நீங்கள் தானே செஞ்சீங்க?
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் டிஷர்ட் போட்ட பொண்ணு தன்னோட ஃபோட்டோவை F B-ல அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோவை dp வச்சு ரெட் கலர் டிஷர்ட் போட்ட பொண்ணு ஒரு ஃபேக் ஐடி ஒன்றை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபேக் ஐடி மூலமாக ரெட் கலர் டிஷர்ட் போட்ட பொண்ணு பல பசங்க கிட்ட சேட் பண்ணி பணம் வாங்கி ஏமாற்றிருக்காங்க. உடனே ஏமாற்றப்பட்ட அந்த நபர் ஒரு பாவமும் பண்ணாத அந்த பிங்க் கலர் டிஷர்ட் போட்ட பொண்ணோட ஃபோட்டோவை பணம் வாங்கி ஏமாற்றிட்டான்னு சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த போஸ்ட் பயங்கர வைரலாச்சு. இந்த பிங்க் கலர் டிஷர்ட் போட்ட பொண்ணுக்கு அந்த தகவல் போயிருக்கு. உடனே அந்த பொண்ணு தன்னோட ஃபோட்டோ வச்சிருக்க அந்த உண்மையான பொண்ணோட முகத்தை வீடியோவாக எடுத்து சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. F B-ல ஒரு பொண்ணு ஃபோட்டோவை போஸ்ட் பண்ணால் என்னெல்லாம் பிரச்சனை வரும்னு புரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஃபோட்டோ போடணுமா வேணாமாங்கிறது உங்கள் விருப்பம். அடுத்த video பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.